ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிற எல்லோரும் மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களை மாதிரி நிறைய பேருக்கும் வீடியோ போய் சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான வீடியோவில் காணாமல் போன பொருள் உடனே திரும்ப கிடைக்க ஓதக்கூடிய துவாவை தான் பார்க்க போகிறோம். முதலில் இந்த துவாவுடைய சிறப்புகளை பார்க்கலாம். இந்த துவா காணாமல் போன பொருள் திரும்ப கிடைக்க மட்டும் இல்லை, நமக்கு ஏதேனும் சோதனைகள், கஷ்டங்கள், மன வருத்தங்கள் ஏற்பட்டால் கூட இந்த துவாவை ஓதலாம். ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளியில் தொழுகையை முடித்துக்கொண்டு வெளியே வரும்பொழுது அவர்களுடைய செருப்பை காணவில்லை. உடனே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று கூறினார்கள். உடனே அங்கிருந்த தோழர்கள், யா அமீருல் முஃமினீனே, இந்த ஒரு சின்ன விஷயத்திற்காகவா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று கூறுகிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஒரு முஃமினுக்கு அவன் வெறுக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதை அவனுக்கு சோதனைதான், முசீபத்து தான் என்று கூறினார்கள். இப்போ அந்த துவாவை பார்க்கலாம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹும்ம மஜுர்னிப் ஃபீ முசீபத்தி வ அஹ்லிஃப் லில் ஹைரன் மின்ஹா. பொருள்: நிச்சயமாக நாம் அல்லாஹுவுக்கு உரியவர்கள், நிச்சயமாக நாம் அவன் பக்கமாகவே மீள்பவர்களாக உள்ளோம். யா அல்லாஹ், என்னுடைய சோதனையில் எனக்கு நற்கூலியை தந்தருள்வாயாக, அதைவிட சிறந்ததை எனக்கு பகரமாக்கி தந்தருள்வாயாக. இந்த துவாவை மையத்திற்காக மட்டும் நாம் நினச்சிட்ருக்கோம், அப்படி இல்லை. அப்படி அல்லாஹு தாலா எந்த இடத்துலையுமே சொல்லப்படலை. எனவே இந்த துவாவை எந்த பொருள் காணாமல் போனாலும் உடனே இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடம் ஒப்படைச்சிருங்க. சின்ன விஷயங்களாக இருந்தால் உடனே திரும்ப கிடைக்கும். கொஞ்சம் பெரிய விஷயமாக இருந்தால் 2 ரக்காய் ஹாஜத் நஃபில், அதாவது தேவைகள் நிறைவேற நஃபில் தொழுகிறேன் என்று நியத் வச்சு இந்த துவாவை 11 முறை ஓதுங்க. உங்கள் பொருள் திரும்ப கிடைக்கிற வரைக்கும் தொடர்ந்து தினமும் ஒரு முறை செய்து பாருங்க. உங்கள் பிரச்சனைகளை அல்லாஹ்விடம் கேளுங்க. அல்லாஹ்விடம் கேட்கிறோம் என்றால் அது நாவால் மட்டும் இருக்கக்கூடாது, உள்பூர்வமாக அல்லாஹ்விடம் முழுவதுமாக ஒப்படைக்க வேண்டும். அல்லாஹு தாலா கூறுகிறான், நீங்கள் முஃமினாக இருந்தால் என்னிடம் பாதுகாப்பு தேடுங்கள், உங்களுடைய விஷயங்களை என்னிடம் ஒப்படையுங்கள் என்று. எனவே இந்த துவாவை ஓதி நம்முடைய விஷயங்கள் அனைத்தையும் அல்லாஹ்விடம் முழுவதுமாக ஒப்படைத்துமாக என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.
ஏன்னா மார்க்க விஷயங்களை எவ்வளோ பேர் கவனிக்கிறார்களோ அந்தளவு எங்களுக்கு உற்சாகமாக இருக்கும். இன்னும் நிறைய விஷயங்களை சொல்கிறதுக்கு ஆர்வம் அதிகமாகும். எனவே நிறைய பேர் ஷேர் பண்ணி எங்களை ஊக்கப்படுத்துங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.